الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء وسيد المرسلين وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في القرآن العظيم والفرقان المجيد: إنه يراكم هو وقبيله من حيث لا ترونهم. وقال النبي صلى الله عليه وسلم: العين تدخل الرجل القبر وتدخل الجمل القدر. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم. اللهم ألهمنا مراشد أمورنا وأعذنا من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே சொந்தம். ஸலாத்தும் சலாமும் நம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னாரின் வழிநடந்த சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், ஷுஹதாக்கள், உலமாக்கள், நல்லவர்கள், நாதாக்கள், இங்கு கூடியிருக்கும் நம் அனைவரின் மீதும் அனைத்து முஸ்லிம்களின் மீதும் நிறைவாக கிடைக்கட்டுமாக. பேரன்பிற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய பெரியோர்களே, அன்பிற்கும் மிகுந்த பாசத்துக்கும் உரித்தான அன்பு சகோதரர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரப்புல் ஆலமீன் அல்லாஹு ஜல்ல ஷஅனுஹு வ தஆலா அவனின் மிக பெரும் அருளால் புனிதமான இவ்வேளையில் முபாரக்கான இந்த மஜ்லிஸில் நாம் ஒன்று கூடியிருக்கிறோம். ரப்புல் ஆலமீன் நமக்களித்த இந்த நல்ல வாய்ப்பை நாம் நன்றியுடன் உணர்ந்து பார்க்க வேண்டும். கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, மனிதனுக்கு உள்ளத்தில் ஏற்படும் உணர்வுகளை வெளிப்படுத்தும் ஒரு உறுப்பாக கண் அமைந்திருக்கிறது. அதனால்தான் அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்று சொல்வார்களே, மனிதன் மனதில் என்ன உணர்வை பெற்றிருக்கிறான் என்பது கண் வழியாக வெளிப்படும். அந்த கண் இருப்பது முகத்தில் என்பதனால்தான் அந்த பழமொழி கூட உருவானது.
அன்பு, கருணை, பாசம், காதல், ஆசை, வெறுப்பு, பொறாமை, கோபம் என்று மனிதனுக்கு உள்ளத்தில் ஏற்படுகின்ற பல்வேறு உணர்வுகளும் கண் வழியே வெளிப்படுவதை பார்க்கிறோம். கண்ணால் ஒருவர் நம்மை பார்ப்பதிலிருந்து அவர் நம் மீது பிரியத்தோடு இருக்கிறார் என்பதையோ, அல்லது நம் மேலே சந்தோஷமாக இருக்கிறார் என்பதையோ, அல்லது ஏதோ ஒரு தேவையை முன்வைத்து அவர் நம்மிடம் பேசுகிறார் என்பதையோ, வெறுப்புடன் இருக்கிறார் என்பதையோ தெரிந்து கொள்ள முடிகிறது. இவ்வாறு கண் வழியாக வெளிப்படுகின்ற மனிதனுடைய உணர்வுகள் இருக்கிறதே, அந்த உணர்வுகளிலேயே பிறரை பாதிக்கின்ற ஒரு உணர்வு இருக்கிறதென்றால் அதுதான் பொறாமையான உணர்வு. பொறாமை எண்ணத்தோடு ஒருவர் இன்னொருவரை பார்த்தால் அது ஒருவரை பாதிக்கும். அதைத்தான் கண் திருஷ்டி என்பதாக சொல்கிறோம், கண்ணேறு என்பதாக சொல்கிறோம். கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, இந்த கண்ணேறு சம்பந்தமாக, கண் திருஷ்டி சம்பந்தமாக இஸ்லாம் என்ன சொல்லியிருக்கிறது? அப்படி ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதா? அப்படி ஏற்படத்தான் செய்யும் என்றால் அதற்காக என்ன செய்வது என்பதை தெரிந்து கொள்வதே இந்த ஜும்மாவுடைய உரையின் ஊடாக நம் நோக்கமாக இருக்கிறது. ஹசரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹசரத் உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வீட்டில் இருக்கும்போது, அவர்களுடைய மனைவி உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வீட்டில் இருக்கும்போது அங்கிருந்த ஒரு சிறுமி முகத்தை பார்த்த உடனே பிஹா நவ்ரத்துன் ஃபஸ்தர்கூ லஹா, இந்த சிறுமியிடத்தில் கண் பாதிப்பு இருக்கிறது, அதாவது யாரோ கண் போட்டுவிட்ட காரணத்தினாலே அதனால் இந்த சிறுமிக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது, எனவே மந்திரித்து பாருங்கள் என்று ஹசரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தியை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள். முஸ்லிம் ஷரீஃபில் இந்த செய்தி பதிவாகி இருக்கிறது. அப்படி என்றால் ஒரு சிறுமியினுடைய முகத்தை பார்த்து அந்த முகத்தில் இருந்த மஞ்சள் நிற அடையாளம் அல்லது வேறு வகையான ஏதோ ஒரு அடையாளத்தை வைத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பாதிப்பு கண்ணேறினால் ஏற்பட்ட பாதிப்பு என்பதை தெளிவுபட சொன்னார்கள். ஹஜ்ரத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் கவலையுடன் அமர்ந்திருந்தார்கள். ஜிப்ரைல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள், தாங்கள் கவலையோடு அமர்ந்திருக்கிறீர்களே, என்ன காரணம் என்று கேட்டதற்கு, என்னுடைய பேர குழந்தைகள் ஹசன் ஹுசைன் ரெண்டு பேருக்கும் கண் பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது, யாரின் மூலமாகவோ கண் திருஷ்டி ஏற்பட்டு அவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், அது பற்றி கவலையில் இருக்கிறேன் என்று சொன்னபோது அவர்களுடைய கண் பாதிப்பு நீங்குவதற்கான துஆவை, வழிமுறையை ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொல்லி சென்றார்கள். இதே செய்தியை வலுப்படுத்துகின்ற இன்னொரு தகவலும் உண்டு. ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுமா ரெண்டு பேருக்கும் ஒரு நாள் ஓதி பார்க்கிறார்கள். அவர்கள் ஓதி பார்த்த வாசகம் என்னவென்றால், அஊது பி கலிமாத்தில்லாஹி தாம்மா, பரிபூரணமான அல்லாஹுடைய பரிபூர்ணமான நல்ல வார்த்தைகளை கொண்டு நான் உனக்கு பாதுகாப்பு கேட்கிறேன். மின் குல்லி ஷைத்தானின் வஹாம்மா, எல்லா ஜின்களிலிருந்தும் இன்னும் விஷம் உள்ள பிராணிகளிலிருந்தும், வ மின் குல்லி ஐனில் லாம்மா, பொறாமைக்கார தீங்கு ஏற்படுத்துகின்ற கண் பார்வையிலிருந்தும் பாதுகாப்பு கேட்கிறேன் என்று ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதி பார்த்தார்கள். அவர்கள் ஓதி பார்த்த இந்த வாசகத்தை குறித்து என்ன சொன்னார்கள் என்பது இங்கே முக்கியம். நம்முடைய தந்தை ஹசன் ஹுசைன் ரெண்டு பேரையும் பார்த்து சொன்னார்கள், உங்களுடைய தந்தையாகிய இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய மகன் இஸ்மாயில் இஸ்ஹாக் ஆகிய ரெண்டு பேருக்கும் இதை கொண்டுதான் மந்திரித்தார்கள், அதை கொண்டே நானும் உங்களுக்கு மந்திரிக்கிறேன், ஓதி பார்த்தேன் என்று ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, கண்ணீரின் மூலமாக மனிதனுக்கு ஏற்படுகின்ற பாதிப்பு கொஞ்ச நஞ்சம் அல்ல. சில நேரங்களிலே பெரிய பெரிய பாதிப்புகள் கூட வரும் என்பதை வரலாறு நிரூபித்து காட்டியிருக்கிறது. ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கா நோக்கி பயணம் செய்த ஒரு பயணத்தில் சஹாபாக்களும் உடனிருந்தார்கள். பயணம் வெகு தூரம் கடந்து விட்டது. ஜுஹ்ஃபா என்னும் இடத்துக்கு அருகிலே ஓரிடத்தில் ஹஸ்ரத் சஹ்ல் இப்னு ஹுனைஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குளிக்க வேண்டும் என்பதற்காக ஒரு கிணத்துக்கு அருகிலே சென்றார்கள். வெட்டவெளி கிணற்றிலிருந்து தண்ணீரை இறைத்து குளித்தார்கள். வெறும் மேனியிலே அவர்களை பார்த்த ஆமிர் இப்னு ரபீஆ அவர்களுடைய உடல் அழகை பார்த்து, அவர்கள் இயல்பாகவே அழகுமிக்கவராக, நல்ல ஓங்கு தாங்கலான உடல் வாகு கொண்டவர்களாக, வாட்டஞ்சாட்டமான மனிதராக இருந்த காரணத்தினால் திறந்த மேனியிலே அவர்களை பார்க்கவும் இவரை அது ரொம்ப கவர்ந்தது. பார்த்தவுடன் என்ன மாதிரி அழகு, உன்னுடைய உடல் என்ன மாதிரி அழகு என்பதாக சொன்னார். அதோடு குளித்து கொண்டிருந்த சஹ்ல் இப்னு ஹுனைஃப் மயங்கி விழுந்து விட்டார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயணத்தை தொடர்வதற்காக காத்திருக்கிற போது, என்ன ஏன் இன்னும் புறப்படவில்லை என்று கேட்டதற்கு, யா ரசூலல்லாஹ், சஹ்ல் இப்னு ஹுனைஃப் ஹல் லக ஃபீ சஹ்லின் வல்லாஹி மா யர்ஃபஉ ரஅஸஹு வமா யுஃபீகு, சஹலுடைய விஷயத்தில் உங்களுக்கு எதையாவது செய்ய முடியுமா?
அல்லாஹ் மீது சத்தியமாக அவர் தலையை உயர்த்தவே மாட்டாங்கிறார், மயக்கத்திலிருந்து தெளிவாகவே மாட்டாங்கிறார். நீங்கள் என்ன செய்ய முடியும் என்று கேட்டபோது, ஹல் தத்தஹிமூன ஃபீஹி மின் அஹதின், யாராவது கண் போட்டிருப்பார்கள் என்று உங்களுக்கு சந்தேகம் இருக்கிறதா என்று கேட்டார்கள். அவர்களுக்கு விளக்கம் சொல்லப்பட்டது. ஆமிர் இப்னு ரபீஆ இந்த மாதிரி சொன்னார். ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நேரத்தில் கடிந்து கொண்டார்கள். அலாம யக்துலு அஹதுக்கும் அஹாஹு, உங்களில் ஒருவர் ஏன் தன்னுடைய சகோதரரை கொல்ல பார்க்கிறீர்கள் என்றார்கள். ஒருவர் பொறாமையான எண்ணத்தோடு இது போன்று ஒரு சகோதரரை அவருடைய அழகால், அவரிடத்தில் இருக்கக்கூடிய வேறு வகையான திறமையால் அல்லது வேறு வகையான பாக்கியத்தால் கவர்ந்து இது போன்று பொறாமையான வார்த்தைகளை வெளிப்படுத்தினால் அல்லது வெறுமனே அந்த மாதிரியான பார்வையை செலுத்தினால் அதன் மூலமாக பாதிப்பு ஏற்படுகிறது. அந்த பாதிப்பு சில நேரம் கொன்றுவிடும் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் வாயிலாக உணர்த்தி காட்டினார்கள். அதற்கடுத்து அதற்கு பரிகாரமாக யாரின் மூலம் கண் திருஷ்டி ஏற்பட்டதோ அவருடைய கை, கால், முகம் சில பகுதிகளை எல்லாம் கழுகச் சொல்லி அவ்வாறு கழுகி அந்த தண்ணீரை அந்த பாதிக்கப்பட்ட மனிதர் மீது தொளித்தார்கள். அதன் மூலமாக அவருக்கு நிவாரணம் ஏற்பட்டது என்பது வரலாறு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உங்களிடத்தில் யாராவது உங்களுடைய கண் பார்வையினால் தான் பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது, எனவே கைகால்களை கழுவி தண்ணீர் தாருங்கள் என்று கேட்டால் நீங்கள் கொடுங்கள் என்று ஒரு ஹதீஸில் குறிப்பிடுகிறார்கள். கண் திருஷ்டியினால் ஏற்பட்ட பாதிப்பை நீக்குவதற்கு இது ஒரு வழிமுறை. ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது போன்று கண் திருஷ்டி சம்பந்தமாக அது உண்மையாகவே பாதிப்பை ஏற்படுத்தும் என்று பல்வேறு சந்தர்ப்பங்களில் கூறியிருக்கிறார்கள். ஹஸ்ரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சிறு பிள்ளை ஒன்றை பார்த்தார்கள். அந்த சிறு பிள்ளை ரொம்ப அழகாக இருந்தது. அழகான தோற்றத்தில் இருக்கின்ற அந்த குழந்தைக்கு தசிமு நூனத்தஹு, அந்த குழந்தையினுடைய கன்னத்தின் பகுதியிலே கருப்பு சாயமிடுங்கள், ஏதாவது கருப்பு மையை இழுவிடுங்கள் என்று ஹசரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள். அதுக்கு என்ன காரணம் என்றால், அழகிய தோற்றத்தில் பொதுவாக சிறு பிள்ளைகள் அந்த பருவத்தில் துருதுருவென அழகாக இருப்பார்கள் என்பது இயல்பு. அது அழகான ஏற்கனவே முகஜாடையே அழகாக இருக்கக்கூடிய அந்த சிறு குழந்தையை பார்த்ததனாலே கண் பாதிப்பு ஏற்படாமல் இருப்பதற்கு அந்த அழகிய முகத்திலே ஒரு கருப்பை தடவி விட்டோம் என்று சொன்னால் அது கண் படாமல் பாதுகாக்கும் என்பதற்காக வேண்டி ஹஜ்ரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்ன வழிமுறை, அதிலிருந்தும் கண் பாதிப்பு என்பது உண்மை என்பது நமக்கு தெளிவாக புரிகிறது. கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, கண் பாதிப்பு என்பது மனிதனுக்கு மட்டும் ஏற்படுவதில்லை.
மற்ற உயிரினங்களுக்கு கூட ஏற்படும் என்பது சஹாபாக்களுடைய நிகழ்விலிருந்து தெரிகிறது. கண் பாதிப்பு உண்டாகும் பழக்கம் சில பேருடைய கண்ணை விட சில பேருடைய கண்ணுக்கு அதிக பாதிப்பு இருக்கலாம். சில பேருடைய கண் அது பாதிப்பை உண்டாக்கும் என்பது மக்களுக்கு மத்தியில் பிரபல்யமாக கூட போய்விடலாம். அந்த மாதிரி ஒருவர் இவருடைய கண் மோசமான கண் என்று மக்களுக்கு மத்தியிலே பிரபல்யமாக இருக்கிற ஒருவர் ஒட்டக மந்தை இருக்கிற பகுதிக்கு சென்றார். ஒட்டகத்துக்கு சொந்தக்காரர் அங்கே பால் கறந்து கொண்டிருந்தார். இரவு நேரம் பால் கறந்து கொண்டிருக்கின்ற அந்த சப்தத்தை கேட்டு, ஒட்டகத்திலிருந்து இவ்வளவு தாராளமா பால் கிடைக்கிறதா, அது எந்த ஒட்டகம்பா என்று அந்த ஒட்டகத்தை குறித்து விசாரித்தார். பால் கறந்தவருக்கு இவரை பற்றி, இவருடைய கண் பாதிப்பை பற்றி ஏற்கனவே உணர்ந்ததனாலே நாம் சரியாக அந்த ஒட்டகத்தை காட்டினால் கண் பாதிப்பு ஏற்பட்டுருமே என்று சொல்லி வேணுக்குன்னே வேறொரு ஒட்டகத்தை கையை காட்டினார். என்ன ஆனது? ரெண்டு ஒட்டகத்துக்கும் சேர்த்து பாதிப்பு வந்தது என்பது ஒரு வரலாற்று குறிப்பு. கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த அளவுக்கு பாதிப்பு வராமல், வேற ஒருவரிடமிருந்து நமக்கு பாதிப்பு வராமல் பார்த்து கொள்ள வேண்டும். அது போன்ற நம்முடைய கண்ணினால் மற்றவர்களுக்கு பாதிப்பு வராமலும் பார்த்து கொள்ள வேண்டும் என்பது இஸ்லாம் கூறக்கூடிய ஒரு அறிவுரையாக இருக்கிறது. ஹசரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்ணேரின் மூலமாக ஏற்படுகின்ற பாதிப்பை இந்த அளவுக்கு விளக்கி சொல்லியிருக்கிறார்கள். அல் ஐனு துதுஹிலுர் ரஜுல அல் கபுர், கண் திருஷ்டி இருக்கிறதே ஒரு மனிதனை கபூரில் கூட நுழைத்து விடலாம், அவ்வளவு பெரிய பாதிப்பு இருக்கிறது. வ துதுஹிலுல் ஜமல அல் கிதிர், ஒட்டகத்தை சட்டியில் கொண்டு போய் சேர்த்து விடலாம். அதாவது கண்ணேரின் மூலமாக ஒரு ஒட்டகத்துக்கு உடல் நலக்குறைவு ஏற்படும், செத்து விடுவதற்கு முன்பே அறுத்திடலாம் என்று சொல்லி அதை அறுத்து சமைத்து விடுவார்கள். அதைத்தான் ஹசரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், அல் ஐனு துதுஹிலுர் ரஜுல் அல் கபுர், கண் திருஷ்டி என்பது ஒரு மனிதனை கபரில் நுழைத்து விடும். வ துதுஹிலுல் ஜமல அல் கிதிர், ஒட்டகத்தை சட்டியிலே பாத்திரத்திலே கொண்டு போய் சேர்த்து விடும் என்று சொன்னார்கள். தமிழிலே ஒரு பழமொழி உண்டு, கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாது என்பார்கள். அதுவும் இந்த ஹதீஸுனை ஒட்டி அமைந்திருப்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. நமக்கு ஏற்படும் பாதிப்பு மனிதனால் மட்டுமல்ல, ஜின்களாலும் ஏற்படும் என்பதையும் இந்த நேரத்தில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். மனிதன் மனிதனை பார்ப்பதனால் ஏற்படுகின்ற பாதிப்பு ஒரு புறம் இருக்க, நமக்கு தெரியாத நம்முடைய கண்ணில் படாத ஜின்களுடைய பார்வையினாலேயும் மனிதனுக்கு பாதிப்பு ஏற்படலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனிதர்களின் கண் அதே போல ஜின்களுடைய கண் பாதிப்பிலிருந்து பாதுகாப்பு கேட்டு வந்திருக்கிற செய்திகள் உண்டு. குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹ் குறிப்பிடுவான், இன்னஹு யராக்கும் ஹுவ வ கபீலுஹு மின் ஹைசு லா தரவுனஹும்.
நிச்சயமாக ஷைத்தான் இருக்கிறானே, அவனும் அவனுடைய இனத்தாரும், அதாவது ஷைத்தான், ஷைத்தானுடைய இனத்தார் என்று சொன்னால் கெட்ட ஜின்கள். மனித இனத்தில் நல்லவர்கள் தீயவர்கள் இருப்பது போல ஜின்களிலும் நல்லவர்கள் தீயவர்கள் உண்டு. அதில் தீய ஜின்களைத்தான், கெட்ட ஜின்களைத்தான் ஷைத்தான் என்று கூறுகிறோம். ஷைத்தானும் ஷைத்தானுடைய பட்டாளமும் உங்களை பார்க்கும், நீங்கள் அவர்களை காணாத விதத்தில் இருந்து கொண்டு, நீங்கள் அவர்களை பார்க்க முடியாத விதத்தில் உங்களை அவர்கள் பார்ப்பார்கள் என்று குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹு தாலா குறிப்பிடுகிறான். ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முஸ்லிம் கழிவறைக்கு செல்லுகின்ற போது பேண வேண்டிய ஒழுங்குமுறையை பற்றி சொல்லக்கூடிய ஒரு குறிப்பு உண்டு. அந்த குறிப்பை நாம் தெரிந்து கொள்வதிலிருந்து அதில் மேல் மிச்சமான ஒரு தகவலும் நமக்கு சேர்த்து கிடைக்கிறது. என்ன அது? சத்ரு மாபைன அயுனில் ஜின்னி வ அவுராத்தி பனி ஆதம் இதா தஹல அஹதுஹுமுல் ஹலா அயகூல பிஸ்மில்லா. ஆதமுடைய மகனின் மர்மஸ்தானத்துக்கும் ஜின்களுடைய கண்களுக்கும் இடையில ஒரு தடுப்பாக திரையாக அமைவது என்னவென்றால், பைத்துல் ஹலாவுக்கு செல்வதற்கு முன்பாக, கழிவறைக்கு செல்வதற்கு முன்பாக அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹுபுசி வல் ஹபாயிசி என்று ஒரு துவா ஓதுகிறோமே, அந்த துவாவுக்கு முன்னால பிஸ்மில்லாவை சேர்த்துக்கிட்டோம்னு சொன்னா இது தடுப்பாகி விடுகிறது என்று ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். கழிவறைக்கு செல்வதற்கு முன்பு பிஸ்மில்லாஹி அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹுபுசி வல் ஹபாயிசி, அல்லாஹ்வுடைய திருப்பெயரால் நான் சொல்ல துவங்குகிறேன். யா அல்லாஹ், கெட்ட ஆண் ஜின்கள் கெட்ட பெண் ஜின்களின் தீங்குகளிலிருந்து உன்னிடம் நான் பாதுகாப்பு கேட்கிறேன் என்று சொல்லித்தான் கழிவறைக்கு நாம் செல்ல வேண்டும். அது சுன்னத்தான நடைமுறையாக இருக்கிறது. இப்ப இந்த ஹதீஸில் சொல்லப்படுவதிலிருந்து அது போன்ற நேரங்களிலே கெட்ட ஜின்களின் மூலமாக பார்வை ஏற்பட்டு அதன் மூலமாகவும் பாதிப்பு வரலாம் என்பதனால தான் அந்த பாதிப்பு வராமல் இருப்பதற்கு நீங்கள் இந்த துஆவை ஓதி செல்லுங்கள் என்று ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, கடைசியாக நாம் ஒரு இந்த உரையின் மூலமாக தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னவென்றால், நமக்கு பிறரால் கண் பாதிப்பு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி துஆ இருக்கிறது. தினசரி ஓத வேண்டிய சில சூறாக்கள் இருக்கிறது. ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குல் அஊது பிரப்பில் ஃபலக், குல் அஊது பிரப்பின் நாஸ், இந்த சூறாக்கள் எல்லாம் இறங்குவதற்கு முன்பு தனியா மனிதனுடைய கண், ஜின்களுடைய கண், இவைகளுடைய பாதிப்பிலிருந்து துஆ கேட்கும் பழக்கம் உள்ளவர்களாக இருந்தார்கள். இந்த சூரா இறங்கியதற்கு பிறகு இதையே கேட்டார்கள், இதையே ஓதினார்கள். ஏன்னா இதிலேயே அந்த துஆவுடைய அம்சம் அடங்கியிருக்கிறது. எனவே இந்த சூறாக்களில் கூறப்பட்டிருப்பதும் நமக்கு ஜின்களின் மூலமாக கூட பாதிப்பு ஏற்படலாம் என்பதற்கான ஆதாரமாக இருக்கிறது. அதனால நாம பிறருடைய கண் பார்வையினால் பாதிப்பு அடையாமல் இருப்பதற்கு செய்ய வேண்டிய வழிமுறைகள் இருக்கிறது. அஊது பி கலிமாத்தில்லாஹி தாம்மத்தி மின் குல்லி மின் ஷர்ரி மா ஹலக், பிஸ்மில்லாஹில்லதி லா யதுர்ரு மஅ இஸ்மிஹி ஷைஉன் ஃபில் அர்தி வலா ஃபிஸ் ஸமா வஹுவ ஸமீஉல் அலீம். இந்த மாதிரியான துஆக்களை எல்லாம் காலை மாலை தினசரி ஓதி வரக்கூடிய வழமையை நம்மில் நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். விசேஷமான சூறாக்கள் இருக்கிறது. அது எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாக உள்ளடக்கியதுதான் மன்சிலில் வரக்கூடிய ஆயத்துக்களும் கடைசியாக இருக்கின்ற சூறாக்களும். அவைகளை ஓதினால் கூட நமக்கு அன்றாடம் கண் பார்வையிலிருந்து கண் திருஷ்டியிலிருந்து பாதுகாப்பு கிடைக்க போதுமானதாக இருக்கும். ஆனால் ஒரு விஷயம், பிறருடைய பார்வையிலிருந்து நமக்கு பாதிப்பு வந்துவிடக் கூடாது என்பதிலே எவ்வளவு கவனமாக இருக்கிறோமோ அதே போல நம் மூலம் மற்றவர்களுக்கு பாதிப்பு ஏற்படாமல் இருப்பதிலும் நாம் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும், கவனம் செலுத்த வேண்டும். அதற்காக செய்ய வேண்டிய மேற்கொள்ள வேண்டிய சில விஷயங்களும் இருக்கிறது. ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள், இதா ரஆ அஹதுக்கும் மின் அஹீஹி மா யுஜிபுஹு ஃபல்யதுஉ லஹு பில் பரக்கா. உங்களில் ஒருவர் தம்முடைய சகோதரரிடத்தில் தன்னை கவரும்படியான ஒரு பாக்கியத்தை பார்த்தால், அது உடல் வலிமையாக இருக்கலாம், வேறு வகையான அறிவு திறமையாக இருக்கலாம், பொருளாதார வளம் வசதி வாய்ப்பாக இருக்கலாம், அழகிய குழந்தை பேராக இருக்கலாம், இப்படி எந்த பாக்கியமாக இருந்தாலும் சரி, நம் மனதை கவருகின்ற ஒரு பாக்கியத்தை ஒரு சகோதரர் பெற்றிருக்கிறார் என்றால் நாம் உடனே சொல்ல வேண்டியது பாரக்கல்லா, அல்லாஹ் உனக்கு பரக்கத் செய்யட்டும். இது ஒரு முஃமினுடைய உண்மை முஃமினுடைய பண்பு. இன்னொரு சகோதரருக்கு கிடைத்திருக்கிற பாக்கியங்களை பார்த்து உள்ளத்துக்குள் குமுறுவதும் எரிந்து கொள்வதும் அது ஒரு முஃமினுடைய அழகல்ல, ஒரு முஃமினுடைய பண்பல்ல. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாரக்கல்லா என்று சொல்வதன் மூலமாக இவ்வாறு ஒரு மனிதனுடைய கண் பாதிப்பு மற்றவருக்கு ஏற்படாது என்று கூறியிருக்கிறார்கள். அதே போல இன்னொரு ஹதீஸிலே தெளிவாக வருகிறது, மன் ரஆ ஷைஅன் ஃபஅஜபஹு ஃபகால மா ஷா அல்லாஹு லா குவத இல்லா பில்லாஹ் லம் யதுர்ருஹு. ஒரு மனிதன் ஏதாவது ஆச்சரியமான தன்னை கவரும்படியான ஒரு பொருளை பார்க்கிறான், ஒரு குழந்தையை பார்க்கிறான், ஒரு பிராணியை பார்க்கிறான், ஒரு கட்டிடத்தை பார்க்கிறான், தன்னுடைய நண்பரிடத்திலே அல்லது பக்கத்திலே நடைபெறுகின்ற விறுவிறுப்பான வியாபாரத்தை பார்க்கிறான், ஏதோ ஒன்றை தன்னை கவரும்படியான காட்சியை பார்த்து மாஷா அல்லாஹ் லா குவத்த இல்லா பில்லா என்று சொல்லிவிட்டான் என்றால் அவனுடைய கண் பாதிப்பு அதனால் எந்த ஏற்படாது, எந்த பாதிப்பையும் உண்டாக்காது என்று ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். நான் ஏற்கனவே குறிப்பிட்ட ஒரு நிகழ்வு, சஹல் இப்னு ஹுனைஃப் அவர்கள் ஆமிர் இப்னு ரபிஆ என்பவரின் மூலமாக பாதிக்கப்பட்ட போது கூட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னார்கள்? அல்லாஹ் பர்ரக்த, நீ அவரை பார்த்த உடனே என்ன மாதிரி அழகு என்று சொல்லிவிட்டாயே, அதற்கு பதிலாக பாரக்கல்லா என்று சொல்லியிருக்க வேண்டாமா? பாரக்கல்லா என்று சொல்வது அது ஒரு துஆ. தம்முடைய எதிராளிக்கு, தமக்கு முன்னால் இருப்பவருக்கு, தம்முடைய முஸ்லிமான சகோதரருக்கு மென்மேலும் அல்லாஹ் நலன்களையும் வளங்களையும் தர வேண்டும் என்று கேட்கின்ற, வேண்டுகோள் வைக்கின்ற ஒரு துஆவுடைய வாசகமாக இருக்கிற போது, என்னுடைய மனதில் உனக்கு கிடைத்திருக்கிற பாக்கியங்களை பற்றி எந்த பொறாமையும் இல்லை, எனக்கு எந்த எரிச்சலும் இல்லை என்பதை வெளிப்படுத்தும் வாசகமாக அது அமைகிறது. எனவே நான் ஆரம்பத்தில் கூறியது போல, கண் என்பது மனிதனுடைய உள்ளத்தில் இருக்கின்ற பல்வேறு உணர்வுகளை வெளிப்படுத்தும் இடமாக இருக்கிறது. கண்ணின் மூலமாக ஒரு மனிதனை நேசிக்கிறோம் என்பதை காட்டிவிடலாம். கண் மூலமாகவே ஒரு மனிதனை நாம் கோபித்திருக்கிறோம் என்பதை காட்டலாம். கண் மூலமாகவே நீ செய்கின்ற காரியம் தப்பு என்பதை உணர்த்தலாம். இப்படி பல்வேறு உள்ளத்தினுடைய பல்வேறு உணர்வின் வெளிப்பாடாக மனிதனுடைய கண் பார்வை இருக்கிறது. அவற்றில் ஒன்றுதான் பொறாமை உணர்வும் கண் வழியாக வெளிப்படுகிறது. அது மனிதனை இன்னொன்றை பாதிக்கக்கூடியதாக இருக்கிறது. சில பேருடைய கண் அது கொள்ளிக்கண் என்று அடையாளம் காட்டப்படுகிறது. மற்றவனை கருத்தி விடக்கூடிய அளவுக்கு அந்த கண்ணுக்கு சக்தி இருக்கிறது. ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விதியை மிஞ்சக்கூடிய எதுவுமே கிடையாது, அப்படி ஒன்று இருக்கும் என்று வைத்துக் கொண்டால் அது கண் திருஷ்டிக்கு இருக்கிறது என்கிற அளவுக்கு எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள். அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். நாம் யாரையும் பார்த்து கண் திருஷ்டி, கண் வைப்பது என்பதற்கு தனியாக உன்னை சொல்ல வேண்டியதோ தனியாக உன்னை நினைக்க வேண்டியதோ இல்லை. நம்மை கவரும்படியானதை பார்த்தால் சில பேருடைய சாதாரண பார்வையினால் கூட பாதிப்பு வரும். நம் மூலம் அத்தகைய பாதிப்பு கூட பிறருக்கு வராமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்பதை ஒருவர் நிரூபிக்கும் விதமாகத்தான் துஆவை சொல்லும்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். எனவே யாரிடத்தில் நாம் ஒரு நல்ல விஷயங்களை கேள்விப்பட்டால், ஒரு நல்ல பாக்கியங்களை பார்த்தால், ஒரு அழகான குழந்தையை கண்டால், சந்தோஷத்துக்குரிய ஏதாவது ஒரு செய்தியை நம்மிடத்தில் ஒரு நண்பர் பகிர்ந்து கொண்டால், அப்படியா என்பதாகவெல்லாம் கேட்காமல் பாரக்கல்லா என்று நாம் இயல்பாக அவர்களுக்கு துஆ செய்தோம் என்றால் அது மிகப்பெரிய உதவியாக இருக்கும். இது நம்மிடத்தில் மற்றவர்கள் அவ்வாறு சொல்ல வேண்டும் என்று எதிர்பார்ப்போம் அல்லவா? பிறர் உன்னிடத்தில் எப்படி நடக்க வேண்டும் என்று விரும்புவாயோ அப்படியே நீ மற்றவர்களிடத்தில் நடந்து கொள். வ அஹிப்ப லின்னாசி மா துஹிப்பு லினஃப்ஸிக, உனக்கு நீ மக்களிடம் எதை விரும்புவாயோ அதையே பிறருக்கும் விரும்பு என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதனுடைய ஒரு விளக்கமாக இது அமைகிறது. அல்லாஹ் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா எல்லா விஷயங்களிலும் மார்க்கம் கூறியிருக்கிற வழிகாட்டுதலை பின்பற்றும் வாய்ப்பை அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.